ஹரியானா மாநிலம் நூலை வந்து ஒரு பட்டியல் இனத்தவர்கள் இஸ்லாமியர்களால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு பொது பகுதியில் இருக்கக்கூடிய பொது குடிநீர் குழாய் இணைப்பு, அதில் வந்து பட்டியலின மக்கள் ஒரு 3-4 பெண்கள் வந்து அங்கே தண்ணீர் பிடிக்க வந்திருக்கிறார்கள். அப்போ இஸ்லாமிய பெண்களும் அங்கே தண்ணி பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க கையில இருந்த பாத்திரம் குடங்கள் எல்லாத்தையும் தூக்கி இந்த பட்டியலின பெண்கள் மேலே அவங்க போட்டிருக்காங்க. போட்டுட்டு, நீங்க எதுக்கு இங்கே வந்து தண்ணி பிடிக்க வந்தீங்க, நீங்க எப்படி இங்கே வந்து தண்ணி பிடிக்க வரலாம், அதுவும் எங்க முன்னாடி நீங்க எப்படி தைரியமா ஒரு குடம் எடுத்து தண்ணி பிடிக்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார்கள். இவர்களும் வந்து எதிர்கேள்வி கேட்டிருக்காங்க, ஏன் நாங்கள் தண்ணி பிடிக்க கூடாதா அப்படின்னு அதெல்லாம் கேட்கும் பொழுது அவர்கள் உடனடியாக இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜாதி ரீதியாக அவர்களை திட்டியும் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டார்கள். அந்த பெண்கள் இவர்களிடமிருந்து தப்பி ஓடி. அதற்கு பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இஸ்லாமிய கும்பல் நேரடியாக இந்த பகுதி இந்த மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் போய் அந்த வீடுகளுக்கு போய் வீடுகளில் உள்ளவர்களையும் தாக்கியிருக்கிறார்கள். வீட்டில் இருக்க சாமான்களை எல்லாத்தையும் எடுத்து வெளியில எறிந்து வீட்டையும் சேதப்படுத்தி இருக்கிறார்கள். இதே போல 18 பேர் இந்த இதில் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இன்னைக்கு காவல்துறையில போய் அவர்கள் புகார் கொடுத்திருக்கிறார்கள். அந்த புகாரின் அடிப்படையில் இன்னைக்கு வந்து விசாரித்து வருகிறார்கள். இன்னும் அவங்க என்ன மிரட்டிருக்காங்கன்னா, இந்த கிராமத்திலேயே இது இந்த தாக்குதலுக்கும் போது இந்த கிராமத்தை விட்டு நீங்க வந்து வெளியில போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களை மிரட்டினதோடு மட்டும் இல்லாம, நீங்க எங்க போய் வேணா நீங்க புகார் கொடுத்தாலும் உங்களை தான் இந்த கிராமத்தை விட்டு வெளியேற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி மிரட்டியும் அடித்திருக்கிறார்கள்.
இது புதுசு இல்லை. பட்டியலினத்தவரை குறிவைத்து துலுக்கம் தாக்குறதுங்கக்கூடியது வந்து புதுசு இல்லை. இது ஏற்கனவே இந்த மாதிரியான பல சம்பவங்கள் பல இடங்களில் வடக்கு நடந்துகிட்டு இருக்கிறத பற்றி நம்ம வந்து இதே செய்திகள் சிந்தனைகளில் நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் நம்ம இதை பார்க்குறோம். அடுத்தது நீங்கள் இந்த துலுக்கனுக்குள்ள மென்டாலிட்டிக்கு தெரியும். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பய கிடக்கான், என்ன திருமாவளவன்னு ஏதோ உள்ள துலுக்க பயல்கள்லாம் உங்களுக்கு சமத்துவம் வேணும்னா அம்பிட்டு பயல்களும் துலுக்கனாங்க, அங்கே தான் சமத்துவம் இருக்குது, அங்கே தான் மற்றது இருக்குன்னு தெரு தெருவாக பேசிக்கிட்டு வர்றான்.
திருமாவளவன்.
அப்படி நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், 370 இருக்கும் வரை இங்கே இருக்கக்கூடிய பட்டியலினத்தவருக்குங்கக்கூடிய பெனிஃபிட் வந்து இல்லாமல் இருந்தது. 370 நீக்கப்பட்டதுக்கு அப்புறம்தான் காஷ்மீரில் இருக்கக்கூடிய பட்டியலினத்தவர்களுக்கு அந்த மாதிரியான உரிமைகள் கிடைத்தன. ஆனால் இந்த ஆள் வந்து 370 எதிர்த்து வந்து எடுத்தது தப்புன்னு இந்த ஆள் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ என்ன அப்படின்னு சொன்னா, அந்த சமுதாயத்துக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்காமல் இருப்பதற்காக போராடக்கூடிய அந்த சமுதாயத்தின் தலைவர்னு சொல்லக்கூடிய ஒரு கேவலமான ஒரு பிறவி இருக்கணும்னா அது தமிழ்நாட்டில் அதுவும் இந்த திருமாவளவனாகத்தான் இருக்க முடியும். வேற யாரும் இந்த இடத்துல இருக்க முடியாது. இது வந்து வரலாறு. இது முதல் முறை இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததை பற்றி நம்ம ஏற்கனவே செய்திகள் சிந்தனைகளில் பார்த்துருப்போம். இது தொடர்ந்து நடந்து வருகிறது. இப்போ எல்லா இடத்துலையும் என்ன அப்படின்னு சொன்னால், காங்கிரஸ்காரன் இவங்க எல்லாரும் பேசுறது என்னன்னா, மைனாரிட்டி, எஸ்சி, பிசி இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்து நாம் வந்து இவர்கள் எல்லாம் வந்து ஒடுக்கப்படுகிறார்கள் இந்த நாட்டில். ஏண்டா இப்போ இதில் வந்து பட்டியலினத்தவர் அடித்தது யார்?
முஸ்லிம்.
துலுக்க. அப்போ யாருடா ஒடுக்கிறா? அப்போ நீ ஒடுக்கப்பட்டவனுக்கு எதிரான கூட்டணின்னா நீ துலுக்கனுக்கு எதிராக இல்லையாடா இப்போ கூட்டணி அமைச்சிருக்கணும். அப்புறம் அவனையும் இவனையும் எப்படிடா நீ ஒரு கூட்டணியில் வச்சிருக்க முடியும்?
கண்டிப்பா.
இந்த கேள்வி வருதா இல்லையா? செய்யணும்ல. ஏன் இதை பற்றி யாரும் பேசுறது இல்லை? அப்போ இந்த சமுதாயங்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்கு தான் இருக்கு. துலுக்கன் ஓட் பேங்க், கிறிஸ்தவன் ஓட் பேங்க், அதுக்கப்புறம் இல்லாத ஒரு இது ஒரு குரூப், அது ஒரு ஓட் பேங்க், அப்புறம் எஸ்சி ஒரு ஓட் பேங்க். அப்போ ஒவ்வொரு ஜாதியையும் ஒவ்வொரு மதத்தையும் வாக்கு வங்கிகளாக வைத்து அரசியல் நடத்தக்கூடிய ஒரு கீழ்த்தரமான நிலை இருந்ததுனால தான் இன்னைக்கு இந்த இந்தியா உருப்படாமல் போன காரணம். இன்னைக்கு தான் ஒரு ஆள் வந்து இன்னைக்கு எல்லாவனுக்கும் ஒரு மாற்றம் என்பதை ஏற்படுத்தி இருக்கிறார். இப்போத்தான் ஜல் ஜீவன் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது, போய் வீடு வீடாக இப்போ பைப்பு வருது. ஏன் 75 வருஷத்துக்கு முன்னாடி இதை பண்ணியிருக்க முடியாது? எனக்கு அந்த இது இல்லையே, எனக்கு ஜாதி சண்டை நடந்தால் தானே எனக்கு அரசியல் நடக்கும். இன்னைக்கு ஒவ்வொரு தரப்பிலும் மாற்றங்கள் வர தொடங்கும் போது மீண்டும் ஜாதி மதத்தை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்போ துலுக்கம் அடிச்சிருக்காங்க, ஏன்டா இப்போ போக வேண்டியது? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஹத்தராஸ் அப்படின்னு ஒரு இடத்துல. உடனே பிரியங்கா விரட்டி போனான். எங்கள் ராஜஸ்தான் எல்லையில் இருந்தேன், ராஜஸ்தானில் இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்துச்சு.
ஆமா,
கடைசியில் அது ஜாதி பிரச்சனையே இல்லைன்னு மாறி போச்சு. ஏன் இப்போ வந்து போகலாமே, இதுவும் அந்த சமுதாயத்துக்கு எதிரானது தானே, ஏன் இப்போ ஏன் கண்டுக்கல?
நிச்சயமாக
அன்றைக்கி அது அம்புட்டு போயில இந்த இங்கிலீஷ் சேனல்ல இருந்து இந்த பையன் ஒரு பய ஒருத்தன் இருக்கான், ஒரு பாப்பா இருப்பேன், பேர் ராஜதீப் சர்தேசாயின்னு ஒரு பய, இதை வச்சுக்கிட்டு தொண்டைக்குழிக்கு கீழே இருந்தவரை கத்துனான். ஏன்டா இப்போ கத்தேன்டா, நடந்திருக்குல்ல, அது இல்லாத விஷயம். கடைசியில் அது இல்லை, அது வேற பிரச்சனைன்னு அதுக்கப்புறம் அது நிரூபணமாச்சு.
தீர்வாச்சு.
எப்போ இது ஜாதிய பிரச்சனைன்னு தெரிஞ்சு போயிருக்குல்ல, இப்போ நீங்கள் எதுக்கு ஏன் ஒரு வயலில் அதுக்கு வாயை திறக்கல? அப்போது இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். இது துலுக்க மைண்ட் செட். இன்னும் பாகிஸ்தானில் இந்த துப்புரவு பணி இந்த மாதிரி உள்ளதில் இருக்கக்கூடியவர்கள் இன்னும் ஹிந்துன்னு தான் ஐடென்டிஃபை பண்ணுறான். ஏன்னா அவன் இவனுக்கு கீழானவனை இவன் அவனை சேர்த்துக்க மாட்டானா? ஏன்டா உலகத்தில் இல்லைங்க நாங்கள் எங்களுக்கு வித்தியாசமே கிடையாதுன்னு சொல்கிற பயிலுவ தானே, சேர்த்துக்க வேண்டியது தானே. இப்போ அப்போ இதை காலங்காலமாக இதைத்தான் டாக்டர் அம்பேத்கர் எழுதும்போது தாட்ஸ் ஆன் பாகிஸ்தான்ங்கிறத பற்றி அவர் எழுதுறாரு. எழுதும்போது இந்த பயலுக துலுக்கம் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா நம்மளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிப்படுவான்னு அந்த காலத்தில் எழுதினார். ஆனால் இன்றைக்கி அந்த அம்பேத்கரை தான் எங்கள் குருன்னு சொல்லக்கூடியவனுங்க இன்றைக்கி அந்த துலுக்கனோட கை கோர்த்துக்கிட்டு அம்பேத்கருக்கு விரோதமாக செயல்பட்டு வருகிறார்கள். அதையும் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அந்த அம்பேத்கர் சொன்னார் இந்த விஷயத்தை தானே. கேட்டால் சமத்துவம். இப்போ எனக்கு ஒரு வேடிக்கை என்னென்னா, இந்த டெல்லியில் ஒரு ஜம்மா மஸ்ஜித்னு இருக்குல்ல, அதுக்கு புதுசாக ஒருத்தர் புது இமாம் வருவார்.
ஆமா,
அவர் யாருன்னா பழைய இமாமுக்கு பையன். அப்போ அந்த இமாம் யார்? அதுக்கு முந்தின இமாமுக்கு பையன். ஏன் அப்போ நம்ம ஊரில் உள்ள ஜைனுல் ஆப்தீனை போய் நீங்கள் இமாமாக்க முடியுமா உங்களால்?
வாய்ப்பே இல்லையே.
அவன் அந்த உக்ரைன் நாட்டு பக்கத்துல இருந்து வந்தவன், அந்த குடும்பத்தோடு அவன் மட்டுமே தான் ஆவான். சரி, மெக்காவுக்குள்ள சாவி அது யார்கிட்ட இருக்கும்? அந்த குரேஷியில் அந்த ஒரு இனத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த சாவி அப்படி கொடுப்பாங்களாம். ஏன்னா நபியார் சொல்லியிருக்காராம். தானே உங்கள் வரலாறு. ஏப்பா அதை ஏற்று பேசுங்களேன் பார்ப்போம் எவனாவது ஒருத்தன். அந்த மனநிலை இருக்கக்கூடியவன் தான் இந்த வேலையை செய்ய முடியும். ஏன் துலுக்கம் செய்யறான்? இது இவங்களோட மனநிலை. இவனுக்காக வேண்டி போஸ்ட் ஓட்டுற பயிலுக்கு என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் ஒரு ஆதிக்க மனப்பான்மை உள்ள ஒரு சமுதாயம், வெவ்வேறு சமுதாயங்களை அடக்குமுறைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயம், அந்த சமுதாய சிந்தனை எப்படி இல்லாமல் வேற எப்படி இருக்கும்? இன்னைக்கு இதை வெளிப்படையாக பேசுவதற்கு கூட இன்னைக்கு இந்த நாட்டில் நான் இது எவனா இதை பற்றி ஏன்டா இந்த மாதிரி அயோக்கியத்தனமாக இருந்தாச்சுன்னா எங்கள் முகத்தை தப்பாக பேசி விட்டாங்கிறான். சொல்லு, டெல்லி இமாமுக்குள்ளது இப்படி இல்லை, எங்கள் ஊரில் உள்ள ஜவா கொரிலா கூட நாளைக்கு இமாம் ஆகலாம், ஆகட்டும் பார்ப்போம். மெக்கா சாவி கொடுங்க பார்ப்போம். இந்த அறிவகமெல்லாம் ஒருத்தர் தொடங்கினார், அவர் பேர் என்ன?
குலாம் நபி
குலாம் முகமதுன்னு குலாம் முகமது தொடங்கினார்.
முகமது குலாம் நபி.
குலாம் முகமதுட்ட கொடுங்க பார்ப்போம். குண்டு வைக்கிற அறிவகத்துக்குள்ள சாவியை வேணா கொடுப்பிய, அந்த சாவியை கொடுக்க மாட்டாங்க. தானே உங்கள் வரலாறு. அதனால இந்த சமுதாயத்தில் என்ன மாற்றம் வந்தாலும் இந்த மாதிரி பட்டியலினம் இல்லை வேற சமுதாயங்களை அடக்குமுறை செய்து அதில் ஒரு ஆதிக்க வெறியை காட்டக்கூடியதுங்கக்கூடியது வந்து துலுக்கனுக்குள்ள டிஎன்ஏ. இன்னைக்கு அது வெளிப்பட்டிருக்கு. இதைத்தான் இந்த செய்தியில் நம்ம புரிஞ்சுக்கணும்.